இந்தியாவுக்கு மேலும் கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா முடிவு. எங்கள் நாட்டில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை வரவேற்கிறோம் இந்தியாவுக்கான சீன தூதர் அழைப்பு. பிரதமர் மோடி 7 ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா சீனா இடையே இருதரப்பு உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்பட பல்வேறு துறைகளில் உறவை வலுப்படுத்த இருதரப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. பேச்சுவார்த்தையின் போது பேசிய ஜி ஜின்பிங், இந்தியாவும் சீனாவும் நண்பர்களாகவும் நல்ல அண்டை நாடுகளாகவும் இருப்பது மிக முக்கியம். சீனாவும் இந்தியாவும் மிகவும் நாகரிகமான இரண்டு நாடுகள். நாம் உலகின் இரண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள். நண்பர்களாகவும் நல்ல அண்டை வீட்டாராகவும் டிராகனும் யானையும் ஒன்றிணைவது மிக முக்கியம் என்று பேசினார். அமெரிக்காவுடனான இந்தியாவின் உறவில் விரிசல் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி சீன அதிபரை சந்தித்தது முக்கியத்துவம் பெற்றது. இந்நிலையில் இந்தியா சீனா உறவு குறித்து இந்தியாவுக்கான சீன தூதர் சூ ஃபிகோங் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், வரலாற்றை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தை நம்மால் வடிவமைக்க முடியும். சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து தெற்குலகின் குரலை வலுப்படுத்த வேண்டும். சீனாவில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இரு நாடுகளும் இணைந்து ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவ வேண்டும் என்று தெரிவித்தார். இந்தியாவுக்கு மேலும் கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா முடிவு. அமெரிக்கா மேலும் கூடுதல் வரி விதித்தால் அது இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற சூழ்நிலை நிலவுகிறது. ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்தது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த நடவடிக்கையால் இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணியாத இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக அமெரிக்க மந்திரி ஸ்காட் பெசன்ட் கூறியதாவது. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு மேலும் வரிகளை விதித்தால் ரஷ்ய பொருளாதாரம் சரிந்து விடும். அதிபர் டிரம்பும் துணை அதிபர் ஜே. டி. வான்சும் ஐரோப்பிய ஆணையத் தலைவர் உர்சுலா வான் உடன் இதுபற்றி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். உர்சுலா என்னையும் தொடர்பு கொண்டு ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து விவாதித்தார். ரஷ்யாவுக்கு அழுத்தத்தை அதிகரிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. அதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பு அவசியம். உக்ரைன் ராணுவம் எவ்வளவு காலம் தாங்கிக் கொள்ளும், ரஷ்ய பொருளாதாரம் எவ்வளவு காலம் நிலைத்திருக்கும் என்ற போட்டி தான் இப்போது உள்ளது. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும். குறிப்பாக ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரிகள் விதிக்க வேண்டும். அப்படி வரிகள் விதிக்கப்பட்டால் ரஷ்ய பொருளாதாரம் முற்றிலும் சரிந்து விடும். அதுவே ரஷ்ய அதிபர் புதினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வரும். இவ்வாறு அவர் கூறினார். அமெரிக்க மந்திரி ஸ்காட் பெசன்டின் இந்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இந்தியாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாவிட்டாலும் தற்போது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மற்றும் சீனாவே அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகின்றன. ஒருவேளை அமெரிக்கா மேலும் கூடுதல் வரி விதித்தால் அது இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற சூழ்நிலை நிலவுகிறது. இந்த நிலையில் உக்ரைன் தொடர்பான போர் சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் வேளையில் நேற்று ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய கடும் வான்வழி தாக்குதல் அமெரிக்காவை மேலும் கோபப்படுத்தியுள்ளது. இதனால் ரஷ்யாவுக்கு இரண்டாம் கட்ட பொருளாதார தடையை விதிக்க அமெரிக்கா தயாராக இருப்பதாக டிரம்ப் சூசகமாக தெரிவித்துள்ளார். இது மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.